ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சோ இன்னைக்கு வந்து jothidam அப்படிங்கிறது வந்துட்டு உண்மையா பொய்யானே நிறைய பேருக்கு ஒரு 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 கேள்வி இருக்கு.
ம்
அது மட்டும் இல்லாம மக்களுக்கு வந்துட்டு jothidam உண்மையா இருந்தா யாரை நம்புறது, எதை நம்புறது, இதுல இவங்க சொல்றதுல எவ்வளவு உண்மை எவ்வளவு பொய், இதை நம்பலாமா நம்ப கூடாதா, இதுக்கு பேசாம வந்து நம்ம எதுவுமே கேட்காம இருக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு போறாங்க.
ம் ம் ம்
சோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்க கருத்து என்ன?
மக்களை வந்து யாருமே குறை சொல்ல முடியாது. இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில நிறைய பேர் மக்களுக்கு சேவை செஞ்சவங்களை எல்லாம் யாரும் இன்னைக்கு மறக்கல. இப்போ ஒரு விஷயம் சொல்லி நல்லது நடந்தா இங்க யாரும் குறை சொல்ல போறது இல்லை. அப்ப இந்த ஜோதிடத்தை நம்பி நிறைய பேர் ஏமாந்ததுனாலதான் இன்னைக்கு ஜோதிடத்தின் மேல நம்பிக்கை குறையுது. இப்போ நம்ம வந்து இன்னைக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிறோம்னா நம்மளுடைய எதிர்காலம் அடுத்த தலைமுறை. அதே மாதிரி நமக்கு ஒரு கஷ்டம் நல்லது கெட்டதுக்கெல்லாம் யார் ஒவ்வொன்னா சேர்த்து ஒவ்வொரு ரூபாயும் ஒவ்வொரு நிமிஷமும் நமக்காக பாடுபட்டது நம்ம அப்பா அம்மா. நம்ம அப்பா அம்மாவுக்கு வந்து முன்னோட்டி பாடுபட்டது யாருன்னா நம்ம தாத்தா பாட்டி. கரெக்ட் தானே? அப்ப நம்ம குடும்பத்துக்காக போராடுறது ஒண்ணு நம்ம தாத்தா பாட்டி இல்லைன்னா நம்ம அப்பா அம்மா இல்லை, நம்ம அப்பா அம்மா இல்லைன்னா நம்ம இல்லை. அப்போ குடும்பம் அப்படிங்கிறது தான் கோவில்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப ஜாதகத்துல ஒரு விஷயம் நடக்கல, ஏன் நடக்கல, ஏன் நல்லது கெட்டது வந்து சொல்றதெல்லாம் பலிக்கல, எல்லாருமே ஒரு ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டு போயிட்டீங்கனாலே உங்களுக்கு செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், சனி தோஷம், ஏழரை சனி, ஜென்ம சனி, பாத சனி, இப்படி பல விஷயங்களை சொல்லி கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ரூபாயா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சேர்த்த காசை ஒரு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டு வளர்த்த ஒரு பெண்ணையோ ஆணையோ திருமணம்னு பண்ணி கொடுக்கும் போது ஒரு ஜாதகனா நம்பிடுவாங்க. அது வரைக்கும் பக்கத்து வீட்டுக்காரன் பேச்ச கூட கேட்க மாட்டாங்க. என் பிள்ளையோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, என் குழந்தைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும். நம்ம தாத்தா பாட்டி நம்ம அப்பா அம்மாவை நினைச்சிருப்பாங்க, நம்ம அப்பா அம்மா நம்மள நினைக்கிறாங்க, நம்ம நம்ம அடுத்த தலைமுறையை நினைக்கிறோம். ஆனா அதாவது எந்த ஒரு கல்வியா இருந்தாலும் சிறந்த கல்வி, ஒரு உணவா இருந்தாலும் ஒரு சிறந்த, எதுவா இருந்தாலும் நம்ம குழந்தைக்கு ஒரு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம குழந்தைக்கு பெஸ்டா கொடுக்கணும்னு எல்லா தாய்மார்களும் நினைப்பாங்க. நாம கஷ்டப்பட்டது நம்ம பிள்ளைக்கு வரக்கூடாது. அப்படிதான் இன்னைக்கு வந்து கல்வி வந்து நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்தாலுமே இல்ல நம்ம பிள்ளைகள் வந்து நல்லா இங்கிலீஷ் எல்லாம் நிறைய பேசணும், நிறைய வெளி உலகம் தெரிஞ்சுக்கணும், அதனால கொஞ்சம் மேல் படிப்பு, அதனாலதான் இன்னைக்கு கல்வி வியாபாரம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதாவது நம்ம குழந்தைகளுக்கு பெஸ்டா கொடுக்கணும். அப்போ அந்த வாழ்க்கை தரத்தையும் பெஸ்டா கொடுக்கணும்னு இன்னைக்கு பொருத்தம் பார்க்காம கல்யாணம் பண்ணவங்க ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் கடைசியில பொருத்தம் பார்த்தா கல்யாணம் பண்றான். பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணதுல ஏன் இன்னைக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் கோர்ட்ல நிக்குது? இப்போ பிரச்சனை இல்லைன்னா கோர்ட்டு கேஸ் போகாது. ஒரு ஜோதிடருக்கு எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தெரியும் அப்படின்னு சொன்னா அப்ப அந்த குடும்பத்துல அவங்க ஜோதிடர் வீட்டுல பிரச்சனை வரக்கூடாது இல்லையா? எல்லா பரிகாரமும் பலிக்கும்னு சொன்னா அந்த பரிகாரம் சொன்ன சொல்றவனும் இந்த jothidam பாக்குறவர்கள் தான் இன்னைக்கு நம்பர் ஒன் கோடீஸ்வரனா இருக்கும்.
ஆனா அவங்களே தன் வாழ்வாதாரத்துக்கு ஏன் கஷ்டப்படுறாங்க? கேட்டா எனக்கு இந்த திசை நடக்குது. அப்போ உனக்கு அந்த திசை நடக்கும்போது நீ கஷ்டப்படுவேன்னு சொன்னா எனக்கு கெட்டதுதான் ஜாதகத்துல நடக்க போகுது. நல்லது நான் நல்லது வந்து இதை பரிகாரம் பண்ணாலும் தலைக்கு வந்தது உயிர் மட்டும்தான் மிஞ்சுனா அப்புறம் கடைசியில மக்கள் எப்படி ஆயிட்டாங்கன்னா, எனக்கு நடக்கிறதா நடக்கும், விதிப்படிதான் நடக்கும்னா நான் ஏன்டா ஜாதகம் பார்க்கணுங்கிற மாதிரி போயிட்டாங்க. புரியுதா? அப்போ ஜாதகம் பலிக்குமா இல்லையா அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்க்கிற முறையில பார்த்தா பலிக்கும். நம்ம முன்னோர்கள் உருவாக்குனதான் jothidam. jothidam நம்ம நம்ம தாய் தகப்பங்களுக்கு முன்னாடி இல்லை, அப்பெல்லாம் கல்வி அறிவு கிடையாது. ஆனா அதுக்கு முன்னாடி சித்தர்கள் காலத்துல இயற்கையை கற்றவர்கள், அதாவது திருவள்ளுவர் எந்த காலேஜுக்கும் போகல, அகத்தியர் எந்த காலேஜுக்கும் போகல, பதினெட்டு சித்தர்கள் நாயன்மார்கள்லாம் இவங்கெல்லாம் உருவாக்குன நிறைய விஷயங்கள் இருக்கு. அவ்வை எழுதின காவியங்கள், இந்த மாதிரி நிறைய, அதாவது இறைவனை பற்றிய புராணங்களும் இதிகாசங்களும் கல்லாதவர்கள் இயற்றியதுதான் கல்வெட்டிலையும் ஓலைச்சுவடியிலும் அழியாத காவியம். இன்னைக்கு நாம படிச்சவங்க அதை அழிக்கதான் செய்யறமே தவிர காப்பாத்துறதுக்கு உண்டான வழி யாரும் பண்ணல. இப்ப ஜோதிடம்ங்கிறது, இப்போ ஒருத்தன் கடல்ல தத்தளிச்சுக்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு திசை காட்டுறது அந்த கடிகாரம், அதாவது திசை காட்டி. அதே மாதிரி வாழ்க்கையில தத்தளிச்சுட்டு இருக்கிறவனுக்கு வழிகாட்டுறதுதான் ஜோதிடம்ங்கிற கால கடிகாரம். இதை உருவாக்குனது வந்து அந்த காலத்துல சூரியனை வச்சுதான் இப்ப எல்லாமே உருவாக்கியிருப்பாங்க. இப்ப சூரியன் வந்து தமிழர்களால் உருவாக்கப்பட்டது jothidam, தமிழர்களால் உருவாக்கப்பட்டதுதான் jothidam, தமிழர்கள சித்தர்கள் காலத்துல உருவாக்கப்பட்டது. அப்போ அந்த காலத்துல வந்து நீங்க வந்து இப்ப இன்னைக்கு வந்து திருக்கணிதம் அப்படின்னு ஒரு ஜாதகம் இருக்கு, ஏஎல்பின்னு ஒண்ணு இருக்கு, வாக்கியம்ங்கிறது வந்து ஒரு விஷயத்துல இருக்கு. இன்னைக்கு குரு பயிற்சின்னு ஒண்ணு சொல்லுவாங்க, அது திருக்கணிதத்துக்கு ஒண்ணு சொல்லுவாங்க, வாக்கியத்துக்கு ஒண்ணு சொல்லுவாங்க, ஏஎல்பில லக்னம் வளருதுன்னு சொல்லுவாங்க. இங்க எதுல பார்த்தாலும் இவங்க இவங்க வளர்றாங்களான்னா இல்லை. இப்போ நீங்க ஜோதிடத்தை போனீங்கன்னா ஒரு நாலு கேள்வி கேட்கலாம், இல்ல ஒரு அஞ்சு கேள்வி கேட்கலாம், அதுக்கு ஒரு ஃபீஸ். அதுக்கு மேல நீங்க கேட்கணும்னா அதுக்கு ஒரு ஃபீஸ். கடைசியில அவனுக்கு நடக்காது. அதாவது ஒரு ஜாதகக்காரங்கிட்ட எவன் போவான்னா பிரச்சனையே இல்லாதவன் போக மாட்டான். தன் வாழ்க்கையில பிரச்சனை நொந்து கஷ்டப்பட்டு பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவன் ஒரு பக்கம் போனா அங்க ஒரு போராத்த என் மேல வந்து ஏறாத்தான மாதிரி இவன் ஒரு பிரச்சனைக்கு போக அவரு வேற ஒரு பரிகாரத்தை சொல்ல, இவன் கடன்காரனா இருந்தாலும் பெரும் கடன்காரனாகி பாதி பேர் இல்லாமே போயிடும். அதனால ஜாதகம் மேல நிறைய அவநம்பிக்கை வந்தாலுமே இன்னைக்கு நம்ம ராசிக்கு நல்லது நடந்துராதா அப்படின்னு தினமும் ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், இந்த தசா புத்தி இந்த கிரகத்தை லக்னத்துல இருக்கு. இப்ப உங்களுக்கு ஜாதக கட்டத்துல உங்களுக்கு நேரம் சரியா இருந்து கணிப்பு சரியா இருந்தா மக்களின் வாழ்க்கை மாறும். இந்த ஜாதகம் முதல்ல எதுக்கு உருவாக்குனாங்கிறது முதல்ல தெரியும். ஓகேங்களா? இப்ப ஜாதகத்துல வந்து உங்களுக்கு ஒரு பன்னெண்டு கட்டம், ஜாதகத்துல பன்னெண்டு கட்டம் இருக்கும். இந்த பன்னெண்டு கட்டத்துல உங்களுக்கு தமிழ் மாசத்தை கணக்கு பண்ணீங்கன்னு வச்சுங்க, சித்திரை மாசம் முப்பது, வைகாசி மாசம் முப்பத்தி ரெண்டு, ஆனி மாசம் முப்பத்தி ரெண்டு, ஆடி மாசம் முப்பத்தி ஒண்ணு, ஆவணி மாசம் முப்பத்தி ஒண்ணு, புரட்டாசி மாசம் முப்பத்தி ஒண்ணு, ஐப்பசி மாசம் இருபத்தி ஒன்பது, கார்த்திகை மாசம் முப்பது, மார்கழி இருபத்தி ஒன்பது, தை இருபத்தி ஒன்பது, மாசி முப்பது, பங்குனி முப்பத்தி ஒண்ணு. இப்படி பன்னெண்டு மாசத்துக்கும் சூரியன் ஒவ்வொரு கட்டத்துக்கும் நகர்றதான் மாசமா போட்டிருப்பான். எந்த மாதத்துல எந்த கதிர்வீச்சு அதிகமா இருக்கும், எந்த மாதத்துல என்ன வேலை செய்யலாம், என்ன பயிரிடலாம், எந்த கிரகங்கள் எந்த கிரகத்தின் ஆதிபத்தியம் நமக்கு நன்மை பயக்கும் தீமை பயக்கும். சூரியனை சுத்தி தான் ஒரு நீள்வட்ட பாதையில எல்லா கோளும் சுத்தும்னு சொல்லுவோம். அப்போ விஞ்ஞான ரீதியா என்ன சொல்றாங்கன்னா, கிரகங்களும் பிரபஞ்சமும் நம்மளை இயக்குது. இதை மெய்ஞானத்தில் உணர்ந்து பல யுகத்துக்கு முன்னாடி உருவாக்கிட்டான். அப்போ இதை நீங்க கூட்டினீங்கன்னா ரெண்டு நாலு அஞ்சு ஆறு ஏழு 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 ஒன்பது ஏழு பதினாறு பதினாறு இப்படி போட்டீங்கன்னா ஒன்பது பத்து பத்தொன்பது ஒன்பது இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒண்ணு ஒரு நாலு முப்பத்தி அஞ்சு மூணு ஆறு ஒன்பது பதிமூணு பதினாறு பதினெட்டு ஆறு இருபத்தி நாலு ஆறு முப்பது முப்பத்தி ஆறு, உங்களுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள். இந்த பன்னெண்டு மாசத்துக்கும் சூரியன் வந்து நகர்ந்து வர்றது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஒரு வருஷம்னு சொல்லி போட்டுட்டாங்க. இப்ப இங்கிலீஷ் வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தி அஞ்சே கால் நாள் போடுறாங்க. அதாவது சூரியனுக்கும் பூமிக்கும் உள்ள கரெக்டான டிகிரியை போட்டுட்டோம். எப்படி? முன்னூத்தி அறுபத்தி அஞ்சே கால் லீப் வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தி ஆறு நாள் போட்டாங்க. இப்போ ஒவ்வொரு கட்டத்துக்கும் தமிழ நாள் கண்டுபிடிக்கப்பட்டது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், அதான் வாக்கியம். இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சே கால் தான் திருக்கணிதம். இப்ப மேஷம்னு எடுத்துக்கங்க, இந்த கட்டத்தை எடுத்துட்டீங்கன்னா ஒரு கட்டத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி பரணி கார்த்திகை, அதாவது அஸ்வினில நாலு பாதம், பரணியில நாலு பாதம், கார்த்திகை ஒரு பாதம், ஒன்பது பாதம் இருக்கும். இந்த ஒன்பது பாதத்திலையும் உங்களுக்கு இப்படி கோடு போட்டிருப்பாங்க லக்னம். இந்த லக்னத்தை தான் உயிர் நாடின்னு சொல்லுவாங்க. எப்படி? லக்னம்ங்கிறது உயிர் நாடி. அப்போ சூரியனை வச்சு கண்டுபிடிக்கப்பட்ட அந்த லக்னம் தான். இப்ப சூரியன் இல்லைன்னா இந்த பிரபஞ்சத்துல எந்த உயிரும் கிடையாது. சந்திரன் ஒரு இது இல்லைன்னா இந்த பிரபஞ்சத்துல எந்த உயிரினங்களுக்கும் உருவம் கிடையாது. அப்போ சூரியனை தந்தையாவும் சந்திரனை தாயாவும் போட்டுதான் அந்த கிரகத்தை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு உறவையும் தான் கொடுத்திருப்பா. இதுல புதன்னா மாமன், செவ்வாய்னா இளைய சகோதரன் இளைய சகோதரி, சனினா மூத்த, அதாவது உறவுகளையும், அதாவது உணவே மருந்து உறவே கடவுள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இதுல இருக்கும். இதுல உங்களுக்கு மேலோட்டமா சொல்றேன். இப்போ ஒரு லக்னம் வந்து ரெண்டு மணி நேரத்துல மாறி, ரெண்டு மணி நேரத்துல. இப்ப நம்ம முன்னோர்கள் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு போட்டிருக்காங்க. இன்னைக்கு இஸ்ரோன்னு ஒரு சந்திராயன் விண்கலம் அனுப்புனாங்க இல்லையா, இஸ்ரோன்னு சந்திராயன். அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, விஞ்ஞானத்துல பூமி ஒரு நாளைக்கு பல மில்லியன் செகண்ட் வேகமா சுத்துது, not for twenty four hours. அதனால இருபத்தி நாலு மணி நேரம் இல்லாததுனாலதான் அமாவாசை பௌர்ணமி மாறிடுச்சு. இன்னைக்கு வைரஸ் கிருமிகள் பரவுறதுக்கு காரணம் அதுதான். இந்த கிரக கோளாறுகள் வந்து இயற்கை சீற்றம் வர்றதுக்கு காரணம் பூமி வேகமா சுத்துறது. அப்ப அந்த பூமி வேகமா சுத்தும் போது பூமி மட்டும்தான் வேகமா சுத்துது, அதை சுத்தி இருக்கிற பிளானட் ஆர்டர் வைஸ் அப்படியே தான் சுத்துது. அப்போ உங்க கிரக பெயர்ச்சிங்கிறது மாற்றம் வர்றதுக்கு காரணமே அதுதான். அப்போ அதாவது அந்த காலத்துல அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன்குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. அதாவது குறையில்லாமல் பிறக்கிறது அரிது. ஓரறிவிலிருந்து ஐந்தறிவு, அதுல இருந்து பரிணாம வளர்ச்சி மனுஷன். அப்ப மனுஷனுங்கிறது அவ்வளவு இன்னைக்கு வந்து அதுக்கு அடுத்தது சொல்லுவாங்க, ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. அதாவது ஞானத்தையும் கல்வியையும் ஆராய்ந்து மக்களுக்கு நல்பலன் சொல்றது அவ்வளவு கஷ்டம். அதுக்கப்புறம் தானமும் தவமும் தான் செய்தல் அரிது. அதாவது நம்ம ஒருத்தங்களுக்கு நல்லது கெட்டது எடுத்து சொல்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமா. அப்போ அந்த தவ நிலைமையிலதான் உங்களுக்கு எல்லா விஷயத்தையும். அப்ப தன்னை உணரு அப்படிங்கிறான். இங்க தன்னை யாரும் உணர்றது கிடையாது. இன்னைக்கு இருக்கிற காலம் அப்படி இருக்கு. ஏன்னா ஒரு மனிதனாலதான் இன்னைக்கு நாகரீக வளர்ச்சி, இன்னைக்கு இந்த மனிதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய வீழ்ச்சி. ஆசையே அழிவுக்கு காரணம். இன்னைக்கு நம்மளுடைய வளர்ச்சிக்கும் மனிதன் தான் காரணம், வீழ்ச்சிக்கும் மனிதன் தான் காரணம். அப்ப இன்னைக்கு இருக்கிற இவ்வளவு விஷயத்துக்கு, தப்பான விஷயத்துக்கும் மனிதன் தான் காரணம். இது நல்ல விஷயம் போய் சேராததுக்கும் மனிதன் தான் காரணம். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா உண்மையை இங்க உணர்த்துறதுக்கு இங்க யாருமே கிடையாது. இப்ப உங்களுக்கு இதுல ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா லக்னம் மாறிடும் அப்படின்னா உங்களுக்கு பூமி ஒரு நாளைக்கு பல மில்லியன் செகண்ட் வேகமா சுத்துது, அது ஒரு விஷயம். பத்தாக்குறைக்கு வாக்கியத்துக்கும் திருக்கணிதத்துக்கும் ஒன்னே கால் கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்னா கால் நாள் வித்தியாசம் வருதுன்னா நாலு வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு நாள் வித்தியாசம் வந்துடும். இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா மாறிடும். இப்ப இன்னொரு விஷயம் எடுத்துக்கங்க, நம்ம தமிழ்ல தமிழனால் உருவாக்கப்பட்டது அந்த jothidam. அவன் சூரியனை வச்சு மாசத்தை கணக்கு பண்ண மாதிரி இந்த ஜோதிடத்தை எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னு வச்சுங்க. தமிழின் மொத்த எழுத்துக்கள் வந்து தமிழின் உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டு. அப்போ அந்த உயிருங்கிறது யாருன்னா சூரியன். அப்ப இந்த பன்னெண்டு மாசத்துக்கு லக்னம் உயிர் கட்டம், உடல் ராசி கட்டம். உடல் வந்து இதே பன்னெண்டு கட்டம்னா அதுக்கு உடல்னா சந்திரன், உயிர்னா சூரியன். அப்ப உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டு. இந்த ஆனா ஆவணாங்கிற உயிர் எழுத்தை வச்சு, அதாவது இங்கிலீஷ்ல இருபத்தி நாலு எழுத்தை வச்சு அந்த இங்கிலீஷ் லெட்டர் ஃபுல்லா ஃபுல்லப் ஆயிடும். ஆனா தமிழ்ல இந்த பன்னெண்டு எழுத்தை வச்சு இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து உருவாக்கி இருக்காங்க. எத்தனை? தமிழின் மொத்த எழுத்துக்கள் இருநூத்தி நாற்பத்தி ஏழு. அப்ப உயிர்ங்கிறது இருநூத்தி நாற்பத்தி ஏழு வருஷம் வாழும் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிறது வேற, அன்னைக்கு இருந்த வாழ்ந்த மக்கள் வேற. ஓகேங்களா? இன்னைக்கு இருக்கிற உணவு பழக்க வழக்கம். அப்போ உடலுங்கிற சந்திரன் இருபத்தி ஏழு நட்சத்திரம் போடுவான். இதுல இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழு ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம்னா நூத்தி எட்டு பாதம். அதாவது பன்னிரெண்டு ராசி ஒன்பது கிரகம், பன்னிரெண்டு ராசி ஒன்பது கிரகம், இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு கூட்டினா நாற்பத்தி எட்டு நாள். அது ஒரு மண்டலங்கிறது, அது தனி கணக்கு. அப்போ இருபத்தி ஏழுனா நூத்தி எட்டு பாதத்தை இதுல போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. எட்டு ஏழு பதினஞ்சு, மீதி ஒண்ணு அஞ்சு, முன்னூத்தி ஐம்பத்தி அஞ்சு. ஆனா ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு. நம்மளை இயக்குறது எதுன்னா கிரகங்களும் பிரபஞ்சமும். நம்மளை இயக்குறது எது?
கிரகங்களும் பிரபஞ்சம்.
சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன், பூமி, பூமி பூமிக்கு அடுத்தது செவ்வாய், குரு, சனி, எட்டு, ராகு கேது சத்தா பத்து. நீங்க நவ கிரகங்கள்ல பூமிக்கு பிளானட் கொடுத்துருக்க மாட்டாங்க. நவ கிரகங்கள்ல எந்த கோயில்ல வேணாலும் போங்க, பூமிக்கு பிளானட் இருக்காது. இன்னைக்கு வரைக்கும் கும்பிடுறீங்க சூரியன்னா உங்க குடும்பம், அதை சுத்துறது யாருன்னா நம்ம.
இப்போ நாம நினைக்கிறோம் பூமி தான் சுத்துது, சூரியன் ஒரே இடத்துலதான் இருக்கும் ஆர்டர் வைஸ். அது நமக்கு அதான் சொன்னேன்ல, அதெல்லாம் அதாவது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த jothidam இது. அப்போ மொத்தம் பத்து பிளானட் பூமியை சேர்த்தா பத்து. நம்மள நம்ம வாழ்றது இந்த பூமியில தான். அப்போ முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள் வந்துச்சா? தமிழும் ஜோதிடமும் தமிழனால் உருவாக்கப்பட்டது. ஒரு வருஷத்தை அவன் தமிழோட ஒப்பிட்டு இருக்கான். அதுவும் தமிழன்கிறது மாறாத பண்பு. ஏன்னா தமிழ் என்ன பண்பு மாறாது, மரபு மாறாது. அவனுடையது ஒரு சொல்வாக்கு மாதிரி. இந்த இடத்துல இது இருக்குன்னா இருக்கும், அவனுடைய கணிப்பு அவ்வளவு. அப்படி இல்லைன்னா இவ்வளவு பெரிய ஆச்சரியத்துக்கு உண்டான கோயில்கள்லாம் தஞ்சை பெரிய கோயில்லாம் கட்ட முடியுமா? உங்களுக்கு அவ்வளவு பெரிய, உங்களுக்கு வந்து தில்லை நடராஜர் கோயில்ல இன்னைக்கும் அழியா புகழ். காரணம் இந்த காலத்தை வச்சு இந்த சூரியனை மையப்படுத்தி கட்டின கோயில்கள் எல்லாம் சூரிய கதிரொலிகள் இருக்கிற இடம்லாம் உங்களுக்கு வந்து சிவனாலயங்கள் இருக்கும். அப்போ சூரியன்னா நெருப்பு. அவர் நெற்றிக்கண்ணை காட்டிலும் குற்றமுடன் அந்த நெருப்பு அவர் யாருக்கும் பாகுபாடு வைக்க மாட்டார். சிவன் அழிக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள். அவர் பாம்புக்கும் உயிர் அளிச்சுவாரு, நல்லதுக்கும் உயிர் அளிப்பாரு, கெட்டதுக்கும் உயிர். அவர் எதையும் வேண்டாம், பிரபஞ்சத்துல எல்லாம் போதும் அவருக்கு. அதுல நன்மை தீமைகளை நாம எடுத்துக்கணும். இப்ப அரளியும் கசக்கும், வேம்பும் கசக்கும். ஆனா அரளி விதை நம்மளை கொன்னுடும். ஆனா அதனுடைய அதீத வெப்பத்தை உள்வாங்கும் அரளி. பூக்கள் ஆக்சிஜனை தரும். ஆனா வேம்பு அதீத வெப்பத்தை தரும், ஆனா நோயை சரி பண்ணும். அதாவது தீமையில் நன்மை உணர்ந்தவன் நம் முன்னோர். அப்ப இந்த ஜோதிடத்துல உங்களுக்கு ஒவ்வொரு உறவு காரகத்துவம் இருக்கும். இப்ப உங்களுக்கு ரெண்டு மணி நேரத்துல லக்னம் மாறி ஒரு பாதம், ராசி ரெண்டரை நாளைக்கு ஒருக்கா மாறும் சந்திரன். இப்போ ஒரு கட்டத்துல வந்து உங்களுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு ஒரு நாளைக்கு பூமி பல மில்லியன் செகண்ட் வேகமா சுத்துதுங்கும் போது ஒரு அரை மணி நேரமும் ஒரு மணி நேரமும் வித்தியாசம் வந்துருது. அப்போ இன்னைக்கு வந்து நீங்க முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இல்லை, ஏன்னா இன்னைக்கு கிரக பயிற்சி கோளாறு வந்துருச்சு, குரு பயிற்சி ஒரு வருஷம் லேட்டு, சனி பயிற்சி ஒரு வருஷம் லேட்டுங்கும் போது பூமி வேகமா சுத்தும் போது மற்ற பிளானட் ஆல்டர்னேட் பொறுமையா சுத்துது. அப்ப என்ன ஆயிடும்னா ஆட்டோமேட்டிக்கா லக்னம் மாறிடும். இதை வச்சுதான் ஏஎல்பி லக்னம் வளருது. இன்னொரு குரூப் என்ன சொல்றாங்கன்னா மீனத்துல வந்து சூரியன் உச்சமாகுது. ஒரு கட்டம் நீங்க பின்னாடி வந்துருச்சுனாலே லக்னம் ஒரு கட்டம் பின்னாடி வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே எப்படி ஆயிடும் அப்படின்னா, ஒரு விஷயத்த இன்னைக்கு திரும்ப வராதது என்னன்னா காலம். ஒரு மணி போயிடுச்சுன்னா திருப்பி இன்னைக்கு இது பன்னெண்டு மணின்னு வச்சுக்கோங்க, இது பதினோரு மணிக்கு வந்துருச்சு, இது பன்னெண்டு மணி, இது பதினோரு மணிக்கு வந்துருச்சு. அப்ப அந்த பதினோரு மணிங்கிறது என்னைக்கு வரும்னா நாளைக்கு பதினோரு மணிக்கு தான். அப்ப கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம். அப்போ இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள் வித்தியாசம் வந்து சந்திரன் ஒரு கட்டத்துல கிட்டத்தட்ட ஆறு டு ஆறு ஆறு மணி பத்து நிமிஷத்துக்குள்ள ஒரு பாதம் மாறிடுவார். அப்போ நாலாறு இருபத்தி நாலுங்கும் போது சந்திரன் கிட்டத்தட்ட நாலு பாதம். அப்போ உங்க நட்சத்திரம் மாறிடுது. லக்னம் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு ஒன்பது பாதம், அப்ப லக்னம் மாறிடுது. சில பேருக்கு ராசி மாறிடும். அப்போ சொல்ற பலன் எப்படி பலிக்கும்?
நேரத்தை சரியா முதல்ல கணிக்கணும். இன்னைக்கு அவ்வளவு அறிவார்ந்த பெருமக்கள் இருக்காங்க. அதாவது இது ஜோதிடர்களின் குற்றமா இல்ல jothidam பார்ப்பவர்களின் குற்றமானா, என்னைக்குமே கடிகாரம் நமக்கு பொய் சொல்லாது. இப்ப அந்த கடிகாரம் அது போயிட்டு தான் இருக்கு. அதை பார்த்து சொல்ற நம்ம நம்ம வாட்சி சரியில்லை. ஏதாவது ஒவ்வொருத்தர் இதுல அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன இருக்கும். இன்னைக்கு பிறந்த நேரத்துக்கு கண்மூடித்தனமா நானும் பாக்குறேன், திருக்கணிதத்துல கம்ப்யூட்டர்ல முன்னூத்தி அறுபது இங்கிலீஷ் மாசம் வந்துதாங்க எல்லாத்தையும் கெடுத்துருச்சு. முப்பத்தி ஒண்ணு முப்பது முப்பத்தி ஒண்ணு முப்பது முப்பத்தி ஒண்ணு, அடுத்து இந்த மொழிக்கு இந்த பக்கம் தான் முப்பத்தி ஒண்ணு, அப்படி போயிட்டோம். இன்னைக்கு உங்களுக்கு வாரத்தின் முதல் நாள் எதுன்னு கேட்டா உங்களுக்கு சண்டே சொல்ல மாட்டான், மண்டே சொல்லுவோம். ஆனா வாரத்தின் வந்து முதல் நாள் தான் சண்டே. அதாவது ஞாயிறுனா சூரியன். அப்போ நமக்கு முதல் கிரகமே சூரியன் தான். இப்போ ஒரு கட்டம் மாறிச்சாலே உங்களுக்கு நாலாம் இடங்கிறது தாய். இப்ப அந்த லக்னம் மாறும்போது அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணிய குழந்தை, குலசாமி. இப்படி அஞ்சாம் நிறைய உறவு காரகத்துவம் மாறிடும். இப்ப ஜாதகத்திலே பாத்துங்களேன், இது மேஷ லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் தந்தைன்னு சொல்லுவாங்க. ஒன்பதாம் இடம் தான் தந்தை. ஆனா தந்தை வீடு யாரு வீடுனா, தந்தைனா ஜாதகத்துல சூரியன், தந்தைனா ஜாதகத்துல சூரியன். ஆனா தந்தை வீடு யாரு வீடுனா குரு வீடு சொல்லுவாங்கல்ல, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, குரு பார்க்க கோடி நன்மை. அப்ப நம்ம அப்பாவுக்கும் இந்த குரு எங்க உச்சம்னா அம்மா வீட்டுல உச்சம். அப்போ அப்பாவை விட அம்மா கோடி மடங்கு குருவா. ஒரு பிறந்த குழந்தைக்கு அது அழுகுறது எதுக்கு அழுகுது, எதுக்கு முழிக்குது, எந்த மாதிரி நடந்ததுக்குன்னு அப்பாவை விட அம்மாவுக்கு தெரியும். ஒரு கோழி குஞ்சு இருக்கிற வரைக்கும் பருந்து கூட அதை தூக்க முடியாது. ஒரு நாய் குட்டி இருக்கும் போது புலியா இருந்தாலும் அந்த நாயை கொண்டுட்டு தான் நீ அதை தொட முடியும். அப்ப என்ன சொல்றாங்கன்னா, தந்தையும் தாயும் ஆகச் சிறந்த குரு. அப்போ அப்பான்னா யாருன்னா ஜோதிடத்துல என்ன சொல்லுதுன்னா, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. அப்பாவுடைய அப்பா தான் தந்தை சூரியன். எப்படி அப்பாவுடைய அப்பா, தாத்தா சொத்து பேரனுக்குன்னு சொல்லுவாங்க, எங்க தாத்தா போல புள்ள. அப்போ தந்தையினுடைய தந்தை தான் சூரியன் சொன்னா நமக்கு அப்பாங்கிற ஸ்தானம் யாரு வரா? குலசாமின்னு சொல்றது யாருன்னா நம்ம தாத்தா. அப்போ ஒரு ஜாதகத்துல உறவு காரகத்துவமே அடுத்த தலைமுறை. இப்போ இதுக்கு ஒன்பதாம் இடம் போட்டீங்கன்னா லக்னம் வந்து, அதாவது ஜாதகத்துல என்ன சொல்லணும்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அதாவது நம்ம கடிகாரத்துல போன காலத்தை சொல்றோம்ல, இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இந்த இறந்த காலம் தான் மோட்ச வீடு, நிகழ்காலம் தான் லக்னம், எதிர்காலம் தான் ரெண்டாம் இடம். அப்போ நம்மளுடைய அடுத்த தலைமுறை எப்படி இருக்குங்கிற வரைக்கும் இந்த jothidam சொல்றோம். அதை முறையா கணிச்சாங்க. புரியுதா உங்களுக்கு? ஜாதகங்கிறது ஒரு ஒரு எப்படி சொல்றேன்னா, இதனுடைய நிறைய விஷயங்கள் இருக்கும். ஒரு ஒரு கட்டம் மாறிடுச்சுன்னா மொத்தமும் தப்பாயிடும்.
அப்போ உங்களுக்கு இதுல ஒவ்வொரு விஷயமும் அடங்கி இருக்கு. இதுல கர்மானா என்ன, பரிகாரம்னா என்ன, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும். அப்ப ஜாதகத்துல பார்க்கிற முறையில பார்த்தாதான் சொல்ற விஷயங்கள் பலிக்கும். எந்த கிரகம் எதுல இருந்தா என்ன நல்லது, என்ன கெட்டது, எந்த தசாபுத்தியில பிறந்திருக்கான். ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா இந்த நேரத்தை நீ கணிச்சினாலே இந்த குழந்தையா நல்லையா நன்மையா தீமையா, இது எந்த விஷயத்துல இது சாதிக்கும் அப்படிங்கறத இது சொல்லும். அப்போ பார்க்கிற பார்வையில தான் தவறு, நேரத்துல தவறு. அதை சரி பண்ணிட்டாலே வாழ்க்கையில எல்லாமே மாறும். வேணா அடுத்த உங்களுக்கு அடுத்த பதிவுல வந்து உங்களுக்கு இதுக்கு கர்மானா என்ன, பரிகாரம் உண்மையா பொய்யாங்கிற விஷயத்த நான் சொல்றேன்.